அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இன்று ரஜப பிறை 1, இன்று இரவில் துவா கபூலாகக்கூடிய நேரத்தில் ஓத வேண்டிய மிக இலகுவான திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். அதை பற்றிய ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹல்ரத் சையதுனா அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 5 இரவுகள் இருக்கின்றன, அதில் துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை. அதில் முதலாவதாக ரஜபு மாதத்தின் முதலாம் பிறையுடைய இரவு, அதாவது இன்றைக்கு தான் ரஜபினுடைய முதல் பிறை ஆரம்பிக்குது. இன்றைக்கு இரவில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூலாகும், அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சிறந்த நாளில் துவா கபூலாகக்கூடிய நிறைய திக்ருகள் இருக்குது. அதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒரு 10 திக்ருகளை நான் சொல்லித்தர்றேன் இன்ஷா அல்லாஹ். அது இலகுவான திக்ரு தான், நம்ம எல்லோராலுமே பண்ணக்கூடிய ஒரு திக்ரு தான். அந்த திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் 3 முறை, அனைத்தையுமே 3 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்லாஹ் தஆலா கட்டாயமாக மறுக்க மாட்டான். ஏன்னா துவா கபூலாகக்கூடிய ஒரு நேரத்தில் நாளில் நம்ம கேட்குறோம், அதுவும் துவா கபூலாகக்கூடிய ஒரு சிறந்த விஷயங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாலேயே அல்லாஹ் தஆலா நம்ம அனைத்து துவாவையுமே கபூல் செஞ்சு முடிச்சிருப்பான். இப்போ அந்த திக்ருகளை நம்ம ஒவ்வொன்றாக சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். இதனுடைய சிறப்புகள் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். முதல்ல சூரா ஃபாத்திஹா. எதையுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு வெற்றி தான். அதில் தலை சிறந்தது அப்படின்னா சூரா ஃபாத்திஹா தான். அதுவும் அல்லாஹ் தஆலாவே சொல்கிறான், இதை ஓதி கேட்கக்கூடிய அடியார் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படின்னு. எனவே சூரா ஃபாத்திஹாவை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது செலவாத்து, தருது இப்ராஹிம் செலவாத்து தான் மிகச்சிறந்த ஒரு செலவாத்து. இதையும் 3 முறை ஓதிக்கோங்க. ஏன்னா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதில் தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது அனைத்துமே நமக்கு நீங்கிரும். அடுத்தது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இதுவும் துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நம்ம அனைத்து துவாவையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்யக்கூடியது அப்படிங்கிறது நம்ம பல ஹதீஸ்களை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய துவா கபூலாகக்கூடிய சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இது பலன் நிச்சயம். எனவே இதையும் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை ஓதணும் அப்படின்னாலே பலவிதமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் 3 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா ஒரு குரானை ஓதி முடித்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் துவா கபூலாகக்கூடிய ஒரு வழிதான். இதை பற்றியும் நிறைய ஹதீஸ்களில் இருக்குது.
அடுத்தது யா அர்ஹமர் ராஹிமீன், இதையும் நம்ம 3 முறை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்காக ஒரு மலக்கை நியமிக்கிறான், நம்முடைய துவாக்கள் விரைவாக கபூலாகும். எனவே இதுலையும் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வார்த்தையை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹூ அல் முஸ்தானு, ஓதிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுத்த, இன்னும் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையானது சுரா யூசுஃப்ல நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த வார்த்தையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்மாவுல் ஹுஸ்னா, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நிச்சயமாக அல்லாஹ் தஆலா துவாக்களை கபூல் செய்வான். இதை பற்றியும் பல ஹதீஸ்களில் காணப்படுது. இதை முழுவதுமாக நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும்ம அந்த ரப்பி, ரப்பி அப்படிங்கிற ஒரு வார்த்தையானது துவா கபூல் ஆகக்கூடியது. நபிமார்கள் ஓதி பலன் கண்ட ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது கடைசியாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா மற்றவங்களுக்காக துவா கேட்கறது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைவாக துவா செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துவா செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கட்டும் என கூறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே உங்களுடைய துவா கபூல் ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக மற்றவங்களுக்காக நீங்கள் துவா கேட்டுட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. இதில் 10 விதமான வழிகளை நான் சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் 3 முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய துவா விரைவாக கபூல் ஆகும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியாக செஞ்சாலே நம்முடைய துவாக்கள் கபூலாகும். இதை அனைத்தையுமே சேர்த்து செய்யும்போது அதனுடைய சிறப்பும் இன்னும் அதனுடைய நன்மையும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா நீங்கள் ஓதி முடிப்பதற்குள்ளேயே, அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாலேயே, ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாகவே அல்லாஹ் தஆலா உங்கள் அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். நிச்சயமாக அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அரை மணி நேரம் என்ன, அல்லாஹ் நாடினால் அரை நொடியில், அரை நிமிடங்களில் உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு இன்று இரவு இந்த அமலை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாள் மிக முக்கியமான நாள், துவா கபூல் ஆகக்கூடிய நாள். இன்றைய நாளை நாம் இழந்துவிட்டால் திரும்ப நமக்கு கிடைக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் துவா கபூல் ஆகக்கூடிய இந்த நாளை நாம் அனைவருமே பயன்படுத்தி நம் அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இரவு இஷா தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் அமர்ந்து இந்த 10 விஷயங்களில் உங்களால் எதை செய்ய முடிஞ்சாலும் சரி, அல்லது 10யுமே நீங்கள் செய்ய முடிஞ்சாலும் சரி, உங்களுடைய விருப்பம் தான். இதில் ஏதாவது ஒன்றை ஓதுனாலே உங்களுடைய துவா கபூலாகும். இந்த 10யுமே உங்களால் ஓத முடியுது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா விரைவாக உங்களுடைய துவாவை கபூல் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். நஷ்டம் நமக்குத்தான்.
இன்றைக்கு புனித மாதமான ரஜபு மாதம் ஆரம்பத்தில் அதிகமான திக்ருகளையும் துவாக்களையும் ஓதி இன்னும் நிறைய அமல்களை செய்து அல்லாஹ்விடம் மிக நெருக்கமான அடியாராக இருந்து நம் இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்வோமாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.